நாங்கள் மீண்டும் வந்துவிட்டோம். இந்த தடவை முன்ன கிணத்துல விழுந்தோம்ல, கிணறு கிணறு பக்கம் தானா. இப்போ அந்த கிணறுலேருந்து எஸ்கேப் ஆக போகிறோம். அது கிணறு இல்லை ப்ரோ, ஏதோ ஒரு டிச். அங்கே தான் போகுதா? ஓகே. நான் இது ஏதோ அந்த பக்கம் வழி போகுதே, இது அதில் போகுமான்னு பார்த்தேன். அதிலலாம் போகல, அது பாட்டுக்கு ஒரு சந்தில் கூட்டின்னு போகுது. நேற்று தான் வீடியோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னைக்கு எப்படின்னு பார்க்கலாம். நான் சொல்கிறேங்க, அமக்கலம் கரெக்டான இடத்துல கரெக்டாக வருங்கடா. டேய், நான் மிஸ் பண்ணிட்டேன். அப்பாடி, நேரம் செத்து போயிட்டுக்குவேன் எப்படியோ. தட்டு தடுமாறி வந்தால் மேலே லைட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லையா? ஓகே, மூணாவது செக் பாயிண்ட்டா எத்தனாவது செக் பாயிண்ட்டுன்னு தெரில, ஆனால் பிடிச்சிட்டேன். அந்த இருக்கு.
6.5 hours later.
இதில் விழுறது வெரி சிம்பிள். பல மணி நேரம் போராடினாங்க. கரும உழைய விழலைண்ணா. இதை இடிக்கணுமா? ஓ சரி.
அம்மாடி, ஏதோ பைப்பை உடச்சதுனால தண்ணி அதிகமாகுது. ஓகே, பாருங்க. ஓ, அப்படியே சந்தில் துந்து போகுது. ஓகே, எவ்வளவு கஷ்டமாக கொடுக்குறானுங்க. அடுத்து ஒரு பம்ப் செட்டா? இதில் ஏதாவது உடைக்கணுமாடா? செக் பாயிண்ட் இருக்குது அந்த இடத்துல இருக்கு செக் பாயிண்ட். ஓகே, அடுத்து முடிச்சிட்டேன். அபாயம் அங்கே இருக்கிறது. எப்படிடா தண்ணி அதிகமாகிடுச்சு? அதிகமாயிடுச்சு. அடுத்து இந்த வழியா? ஏதோ ஒன்றுடா, நல்லா இருந்தா சரி.
3 days later.
சே, ஓகே, பல டோர்லாம் திறந்துட்டு இருக்குமோ?
நானா செத்துறாத, இவ்வளோ தூரம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அப்பாடி வாங்கடா. இப்போ எந்த வழியாக போகணும்னு தெரியலையே. ஒரு கதவு நோக்கின்னு வரணுமா என்ன? ஆறா. ஓகே, சுவிட்சு எங்க போகுது? விட்டேன் என்று நினைக்கிறேன் போது. ச்சே, கமான், போயிடு போயிடு போயிடு, செத்துறாத, போயிடு போயிடு. அப்பாடி, உயிர் பிழைத்து கொண்டேன். அடாடா. ஓ, கீழே இருந்து அமுக்க முடியுமான்னு தெரியல. சூப்பரு. வண்டி வண்டி போது, வண்டி வண்டி போது, வண்டி வண்டி போது, வண்டி போது. ஓகே, அதவே திறந்துட்டு அதிலே வந்து அதிலே போகிறதுல தான் நான் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஓகே, எல்லாத்தையும் ஆன் பண்ணி ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ புயல் வேகத்தில் போய் நிற்குது. கிருட்டு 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 கிருட்டு. என்னது மண்டை உடலாம் இருக்கு. டேர் ஓ நோ, டைம் வேற எக்கச்சக்கமா ஆயினுக்குது. என்னடா கொடூரமான மியூசிக் எல்லாம் போடுறீங்க டேய். ஓ, ஓகே, இங்கே இருக்கு பாருங்க.
Colin Burke, Mossa Labs report number 387. We still have a couple of Bobs down in labs, and the most peculiar thing happened.
Check point பிடிச்சிட்டேன்.
One of the blood vials seemed to almost come alive when a
ஏய் போ. வந்துட்டேன் அடுத்த இடத்துக்கு. என்னடா ரொம்ப ரிஸ்காக கொடுத்துக்கிறீங்க டேய். மியூசிக் வேற டம் டடர் டுடுன்றீங்க.
Colin Burke, Mossa Labs report number 453. The answer was right in front of me this whole time. I took some of Bob's blood and added it to a batch of bread at my bakery.
கீழே போகணுமா என்ன?
As predicted, when brought near a Bob, it practically came alive. If I can get this bread into the hands of any Bobs in Barnardshire, it'll tell me for sure that they're the Bobs made for surgery.
சீக்கிரம் போங்க, டைம் ஆகுது.
I can track them all down. Now, my technique is not perfect. The loaf of bread seemed to have its animalistic tendencies persist even after no Bobs were around, so I must get round to fixing that. Otherwise, things could get very much out of hand.
வந்துட்டேன். போங்கடா போங்கடா. அங்கே பாருங்க, இந்த வழியில் போகணுன்றதுக்காக கனெக்ஷன் கொடுத்து வச்சுக்கிறோம். அது ஆட்டோமேட்டிக்காக திரும்பிச்சு. ஆட்டோமேட்டிக்.
சரி பண்ணணுமா? ஓகே, முடிஞ்சுச்சு. திருப்பணும் அதிலே போகணுமா? நான் திருப்பணும் போக விரும்பவில்லை, அதனால தண்ணீர் வந்துடுறா செல்லக்குட்டி. என்னடா அந்த பக்கெட்டுக்கு பக்கத்தில் உழுது, அந்த பக்கெட்ல உழு பக்கெட். ஓலே ஷீட், ஏன் அந்த மாதிரி பண்ற? ஆமா நன்றி. ஒரு மணி நேரமா முக்கி நிற்கிறேன் நான். கதவு திறந்துச்சு. ஆ ஆ ஆ ஆ ஆ என்னடா சவுண்ட் எஃபெக்ட்? லிஃப்டா இது? ஓ my God bro, முடிச்சிட்டோம் ப்ரோ. அடுத்த லெவலையும் சூப்பரு. அடுத்த நாளைக்கு வர போகிறதுல வேற லெவலு. அடுத்த இது பார்க்க போகிறோம். Okay, tata bye by. வீடியோக்கு லைக் போடுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். டாடா.